இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி முப்பத்தி ஏழாவது துண்டம் துண்டம். நாங்கள் விறகுகளை துண்டம் துண்டமாக வெட்டி அடுக்கி வைப்போம் மாரி காலத்தில் அதனை பாவிப்பதற்காக. மரங்களை துண்டம் துண்டமாக வெட்டுவார்கள். ஏதாவது நாங்கள் வீட்டில் மரக்கறி வெட்டும்போது பெருசு சிறிதாக வெட்டிவிட்டால் அம்மா கேட்பார், என்ன துண்ட கண்ட துண்டமாக வெட்டி வைத்திருக்கிறாய் என்று. அதை ஒரு ஒழுங்காக வெட்டவில்லை என்பதற்குத்தான் அப்படி கேட்பார்கள். துண்டம் துண்டம் அது ஒரு பகுதி பகுதியாக அல்லது பங்கு பங்காக அதனை செய்வார்கள். அதாவது பங்கு சந்தை என்று இருக்கிறது. நாங்கள் சில பங்குகளை வேண்டுவோம். இப்போ பிரிப்பு பிரிம்பாக வைப்பார்கள். உதாரணத்துக்கு ஆடையெல்லாம் அடைத்து அதன் பங்கு பங்கு போட்டிருப்பார்கள். பங்கு போட்டுத்தான் விற்பார்கள். அதை போல் பறவைகளின் மூக்கையும் வந்து பங்கு என்று தான் சொல்லுகிறது. பங்கு பறவைகளின் மூக்கு வந்து நீளமான அலகுகளை கொண்டிருக்கும். அகர மற்றது து- துண்டிக்கிறதையும் துண்டம் என்று சொல்வார்கள். அதாவது மின்சாரத்துக்கு நாங்கள் மின்சார நிலையத்துக்கு நாங்கள் பணத்தை கட்டாமல் விட்டுவிட்டால் அவர்கள் வந்து எமது மின்சாரத்தை துண்டித்தல் செய்வார்கள். அதாவது துண்டம் செய்வார்கள். அதே போல் முகம், யானை, தும்பிக்கை, சாரை பாம்பு, துண்டு இவையெல்லாம் இந்த துண்டத்திற்கு அகராதி சொற்களாக வருகின்றது. அதாவது துண்டு போடுவார்கள் நம் நாட்டில். தோளில் துண்டு சால்வை என்று சொல்வார்கள், அதை துண்டு என்று சொல்லுவார்கள். அந்த துண்டை போ போட்டால் ஆரன் வரும்போது அதனை எடுத்து அவர்களுக்கு ஒரு மரியாதை செய்வார்கள். ஆரன் என்று சொன்னால் அவர்கள் ஒரு படித்தவர்களாக அல்லது ஒரு மதிப்பு மிக்கவர்களாக இருந்தால் அவர்களுக்கு அப்படி செய்வது வழக்கம். இலங்கையில் வந்து சாரை பாம்பு கூடுதலாக வீடுகளில் எல்லாம் வந்து செல்லும். நன்றி, வணக்கம்.